வணக்கம். புதுவை மற்றும் தமிழக பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை காணலாம்.
வளர்ப்பு மகனிடமிருந்து வீட்டை மீட்டுத் தர வலியுறுத்தல். துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மூதாட்டி தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு. பொதுமக்களிடமிருந்து காணாமல் போன இருபத்தி ஓரு செல்போன்கள் உரிமையாளர்களிடம் ஒப்படைத்தது காவல்துறை.
இனி விரிவான செய்திகள். காரைக்காலில் காணாமல் போன விலை உயர்ந்த செல்போன்களை போலீசார் மீட்டு உரிமையாளரிடம் ஒப்படைத்தனர்.
காரைக்கால் மாவட்டத்தில் அண்மை காலங்களில் பொதுமக்கள் பல்வேறு பகுதிகளில் தங்களது செல்போன்களை தொலைத்துள்ளனர். இதனை கண்டுபிடித்து தருமாறு காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் செல்போன் உரிமையாளர்கள் புகார் அளித்துள்ளனர். இதனையடுத்து காணாமல் போன செல்போன்களை உடனடியாக கண்டுபிடிப்பதற்காக நகர காவல் நிலைய காவல்துறையினர் தேடி வந்தனர். இந்த நிலையில் அண்மையில் காணாமல் போன இருபத்தி ஓரு விலை உயர்ந்த ஸ்மார்ட் போன்களை உரிமையாளர்களிடம் காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் தலைமையில் காரைக்கால் நகர காவல்துறையினர் மற்றும் சைபர் கிரைம் காவல்துறையினர் ஒப்படைத்தனர். இந்த செல்போன்களின் மதிப்பு ஐந்து லட்சம் ரூபாய் என காவல்துறையினர் தெரிவித்தனர்.
காரைக்காலில் வளர்ப்பு மகனிடமிருந்து வீட்டை மீட்டுத் தர வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மூதாட்டி ஒருவர் தீக்குளிக்க முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் மாரியம்மன் கோவில் தெரு பகுதியை சேர்ந்தவர் தனலட்சுமி. தனலட்சுமியின் கணவர் இறந்த நிலையில் அரசாங்கம் இவருக்கு அளித்த இலவச வீட்டுமனை பட்டாவில் சிறிய வீட்டை கட்டி வசித்து வந்துள்ளார். குழந்தை இல்லாததால் தனது அண்ணன் மகன் வேல்முருகனை தத்தெடுத்து வளர்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் தனது வளர்ப்பு மகன் வேல்முருகனுக்கு திருமணம் செய்து வைத்து தனது வீட்டில் அவர்களும் வசித்து வந்த நிலையில் தனலட்சுமி வேல்முருகனுக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் வீட்டை வேல்முருகன் அபகரித்துக் கொண்டு தனலட்சுமியை வீட்டை விட்டு விரட்டியுள்ளார். இந்த நிலையில் தனலட்சுமி துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்று உடனடியாக தனது வீட்டை மீட்டுத் தர வேண்டும் என கூச்சலிட்டுள்ளார். அங்குள்ள ஊழியர்கள் அவரை சமாதானம் செய்ய முயன்று பலனளிக்காத நிலையில் தனலட்சுமி தனது கையில் கொண்டு சென்ற பாட்டிலில் இருந்த பெட்ரோலை தன் மீது ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்கப் போகிறேன் என வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு மிரட்டல் விடுத்தார். தொடர்ந்து துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலக ஊழியர்கள் காவல்துறைக்கு தகவல் அளித்துள்ளனர். தகவலை அடுத்து விரைந்து வந்த காவல்துறையினர் தனலட்சுமியிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியும் பலனளிக்காத நிலையில் மகளிர் காவலர்கள் துணையுடன் தனலட்சுமியை காவல் நிலையம் அழைத்து சென்று சமாதானம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டனர்.
ஐயா கேளு. அதுதான் கேளு. ஆமா, இப்ப நான் தான் வரலன்னு சொல்றேன்னா ஐயாவை கேளுமா. எனக்கு கட்சிக்கு நின்னா எனக்கு முழு தெரியணும். நீங்க எத்தனை கேமரா தான் சரி ஐயா சொன்ன செய்யறானுமோ என்ன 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 செய்யறானுமோங்க? இல்ல நான் பிசிஆர் பொம்பளைன்னு சொன்னேன். வந்தீங்களா? வாங்க. வாங்க.
ஐயா சொல்றாங்களே, ஐயா சொல்றாங்க.
காரைக்கால் அம்மையார் ஐக்கிய தின வீதி உலா மற்றும் இறைவனிடம் ஐக்கியமாகும் நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் அமைந்துள்ள புகழ்பெற்ற அருள்மிகு காரைக்கால் அம்மையார் ஆலயத்தில் ஈசனால் அம்மையே என்று அழைக்கப்பட்டு வரும் அறுபத்து மூவர்களில் பெண் நாயன்மார்களில் ஒருவருமான காரைக்கால் அம்மையார் இறைவனிடம் ஐக்கியமாகும் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. ஸ்ரீ காரைக்கால் அம்மையாருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் மகா தீபாராதனையும் விமர்சையாக நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் திருவீதி உலாவாக வந்து ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ நடராஜர் சன்னதிக்கு எழுந்தருளி இறைவனுடன் ஐக்கியமாகும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் ஐக்கிய தின விழாவில் ஆலய நிர்வாக அதிகாரி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் நமச்சிவாயா எனும் எட்டெழுத்து மந்திரத்தை ஓதியபடி சுவாமி தரிசனம் செய்தனர்.
காளியம்மன் கோவில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்குட்பட்ட மயிலாடும்பாறை கிராமத்தில் அமைந்திருக்கும் பழமையான காளியம்மன் கோவில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு நூற்றிற்கும் மேற்பட்ட பெண்கள் கரகம் முளைப்பாரி எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் வெயில் குறைந்து மழை பொழிய வேண்டி நடைபெறும் இந்த திருவிழாவில் முக்கிய நிகழ்வாக மயிலாடும்பாறை நகரில் சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு கரகம் எடுத்தும் முளைப்பாரி எடுத்தும் ஆட்டம் ஆடியபடி வந்த விரதமிருந்த பெண்கள் பக்தி பரவசத்துடன் காளியம்மன் ஆலயத்தை அடைந்து காளியம்மனை வேண்டி நேர்த்திக்கடனை செலுத்தினர். இந்த ஊர்வலத்தில் சிவன், பார்வதி, அம்மன் உள்ளிட்ட வேடமணிந்து சிறுவர் சிறுமிகளும் பெரியவர்களும் கலந்து கொண்டனர்.
ஆண்டிப்பட்டியில் டிடிவி தினகரன் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட்டத்திற்குள் வந்த ஆம்புலன்ஸ் பேச்சை நிறுத்திவிட்டு ஆம்புலன்ஸிற்கு வழிவிட்ட தொண்டர்கள்.
தேனி பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் போட்டியிடுகிறார். தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்த பின்னர் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் தனது பிரச்சாரத்தை தொடங்கினார். ஆண்டிப்பட்டி நகரில் கூடியிருந்த மக்கள் மத்தியில் திறந்தவெளி வாகனத்தில் நின்றபடி வாக்குகள் சேகரித்தார். டிடிவி தினகரன் பேசிக் கொண்டிருக்கும் போது ஆண்டிப்பட்டி நகர் வழியாக திடீரென சைரன் சத்தத்துடன் ஆம்புலன்ஸ் கூட்டத்திற்குள் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து டிடிவி தினகரன் பேச்சை நிறுத்தினார். அதனைத் தொடர்ந்து கீழே கூடியிருந்த தொண்டர்கள் ஆம்புலன்ஸிற்கு உடனடியாக வழிவிட்டனர். ஆம்புலன்ஸ் கடந்து சென்ற பின்னர் மீண்டும் தனது பேச்சை தொடங்கினார். அப்போது அவர் பேசுகையில், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரத்தின் போது ஐபிஎல் கிரிக்கெட்டை போல அதிமுகவில் பல்வேறு அணிகள் உள்ளதாக கூறி வருகிறார். ஆனால் திமுகவில் உதயா அணி, இதய அணி, மாப்பிள்ளை அணி, பேரன் அணி, கனிமொழி அணி, போதை அணி என்று பல்வேறு அணிகள் உள்ளது.
தமிழகத்தில் போதை கலாச்சாரத்தை உருவாக்கி வரும் திமுக அரசுக்கு உரிய தண்டனை கிடைக்க வேண்டும். மீண்டும் நரேந்திர மோடி பிரதமராக வேண்டும் என பேசினார்.
நான் சுயேட்சையாக போட்டியிட்ட பொழுது அந்த தொகுதி மக்கள் எனக்கு குக்கர் சின்னத்தை பாராட்டுகின்ற விஷயம். ஆனா திமுகவில் உதயானி, இதயானி, துர்காணி.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டாக்டர் ஆக வேண்டும் என்ற லட்சியம் உடையவரா நீங்கள்? நீட் எக்ஸாம் எழுதியும் நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கலையேன்னு உங்களுக்கு கவலையா? கவலையை விடுங்க. நீட் மற்றும் ஜேஇ எக்ஸாம்ல சாதனை புரிய உங்களை நாங்கள் தயார் செய்கிறோம்.
எங்கள் ப்ரொஃபசர்ஸ் அச்சீவ் அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் புகழ்பெற்ற மருத்துவமனைகளில் மருத்துவம் பயின்று வருகின்றனர்.
இந்த ப்ரொஃபஸர் சச்சின் நீட் அகாடமியில் ஸோ டெய்லி டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்பப்போ டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்லி டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Well established classrooms and study materials prepared by experts. Classes taken by eminent professors. We ensure one hundred percent safety for the students.
பொதுவாகவே அகாடமிக் சென்டரில் ஒரு சில டீச்சர்ஸ் என்கரேஜ் பண்ணுவாங்க, ஒரு சில டீச்சர்ஸ் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் ப்ரொஃபஸர் அச்சீவ் அகாடமியில் எல்லாருமே என்கரேஜ் தாங்க பண்ணுவாங்க, யாரையுமே டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
NEET and J E E crash courses. Admission going on. Professors Achieve Academy. Right place for real talents.
வாருங்கள், புதியதோர் எதிர்காலம் நம் கையில்.
Number fifty-eight bar two, Kudapakkam Main Road, Villianur, Puducherry.
ஐயோ கடவுளே, நான் டெஸ்டுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்.
என்ன மிஸ்?
இந்த போனை வச்சுக்கிட்டு முடியல வெற்றி. ஒரு லேப்டாப் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உன்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு. டாடாய்! என் பொண்டாட்டிக்காக புது டெல் இன்ஸ்பிரான் ஃபோர்டீன் லேப்டாப். இதுல கேமரா, ஸ்பீக்கரு, இவ்ளோ பெரிய டிஸ்பிளே, இதெல்லாம் நீ ஐஏஎஸ் ஆகிறதுக்கு பயங்கர யூஸ் ஆகும்.
ரொம்ப thanks.
என் பொண்டாட்டிக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
இப்ப இந்த ரொமான்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் படிக்கணும். நீ வெளிய போ.
செய்திகள் தொடர்கின்றன. மரக்காணம் அனுமந்தை அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் தேர் திருவிழா நடைபெற்றது.
மரக்காணம் அருகே அனுமந்தை கிராமத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில். இக்கோவில் திருவிழா கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அன்று முதல் அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் மற்றும் சர்வ அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காளியம்மன் வீதி உலா வரும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. இதன் முக்கிய நிகழ்ச்சியாக அம்மன் திருத்தேர் வீதி உலா நிகழ்ச்சியையொட்டி அம்மன் திருத்தேர் இப்பகுதியில் உள்ள முக்கிய வீதிகளின் வழியாக மயானத்திற்கு சென்றது. அங்கு பாவாடை ராயன், வல்லாளராயன் கோட்டையை அழிக்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு மா, பலா, நவதானியங்கள் போன்றவைகளை திருத்தேர் முன் வாரி கொள்ளை விட்டு தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகத்தினர், விழா குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
செஞ்சி செம்மேட்டில் இந்திய கூட்டணிகளின் சார்பில் செயல்வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த செம்பேட்டில் இந்தியா கூட்டணிகளின் சார்பில் ஆரணி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட செஞ்சி தொகுதி செயல் வீரர்கள் கூட்டம் விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக மாவட்ட கழக செயலாளர் தமிழக சிறுபான்மையினர் நலன் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு கலந்து கொண்டு ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தரணிவேந்தனை அறிமுகம் செய்து வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ், மதிமுக, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் சமரச பயிற்சி மையத்தை மாவட்ட முதன்மை நீதிபதி பூரணி திறந்து வைத்தார்.
ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் சமரச பயிற்சி மையத்தை மாவட்ட முதன்மை நீதிபதி பூரணி திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற செயலாக்கத்தின்படி சமரச தீர்வின் மூலம் பல்வேறு வழக்குகள் தீர்வு காணப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அவ்வழக்குகளில் வழக்கறிஞர்கள் மற்றும் இளம் வழக்கறிஞர்கள் சமரசம் தீர்வு காண எவ்வாறு பேசுவது, சமரசம் செய்து வைப்பது என்ற பயிற்சி குறித்த பயிற்சி மையத்தை மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்திற்குள் மாவட்ட முதன்மை நீதிபதி பூரணி திறந்து வைத்து சமரச தீர்வு காண்பதன் மூலம் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் வழக்கறிஞர்கள் மற்றும் பயிற்சி வழக்கறிஞர்கள் வழக்குதாரர்களிடையே எவ்வாறு சமாதான தீர்வு காண வேண்டும் என விளக்க உரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் மற்றும் சட்டக்கல்லூரி மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்பு செய்திகள்.
வளர்ப்பு மகனிடமிருந்து வீட்டை மீட்டுத்தர வலியுறுத்தல். துணை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மூதாட்டி தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு. பொதுமக்களிடமிருந்து காணாமல் போன இருபத்தி ஓரு செல்போன்கள் உரிமையாளர்களிடம் ஒப்படைத்தது காவல்துறை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.